குறிப்பா பார்த்தீங்கன்னா, ரோகிணி நட்சத்திரம் அங்க இருக்கு. பொதுவா அந்த ரோகிணி நட்சத்திரம் மாமாக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அப்ப நிறைய தாய் மாமன்கள் இருந்தா அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு.
இல்ல, ரோகிணி வந்து எல்லாருக்குமே ஆகாது அப்படின்னு சொல்ல முடியாது. எட்டாவதா பொறக்கிற குழந்தைக்கு ரோகிணி நட்சத்திரம் இருந்தாதான் மாமாக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. இந்த காலத்துல யாரும் எட்டு குழந்தைங்கள்லாம் பெத்துக்கிறாங்க? அது அந்த காலகட்டத்துல அப்படிலாம் ஒரு இது இருந்தது. பட் பொதுவாகவே தாயார் பாசம் கொண்டவர்கள் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா தாயார் வந்து இவங்க மேல ஒரு கண்ட்ரோல் வச்சிருப்பாங்க எப்பவுமே. அதாவது இவங்களோட கூட பிறந்தவங்களுக்கு இவங்க ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு தாயார் வந்து இவங்களை எதிர்பார்ப்பாங்க. இவங்க மேல அந்த சுமையை வந்து கொடுப்பாங்க. ஆனா இவங்க அதை சந்தோஷமா தான் பண்ணுவாங்க. இவங்க ஃபேமிலி இவங்க குழந்தைங்கள விட கூட பிறந்தவங்களோட ஃபேமிலிக்கு இவங்க நிறைய பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு சுபாவம் கொண்டவர்கள் தான். இவங்க வசிக்கும் வீடு எப்படி இருக்கும்னா ஒரு ஆடம்பரமான ஒரு வீடு. ஏன்னா இவங்களுடைய நாலாம் இடம் சிம்மம்.
ம்.
சிம்மம்னாலே என்ன, ஒரு ராஜா, ஒரு அரசாங்கம், ராயல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அலங்கரிக்கப்பட்ட வீடு, நல்ல வென்டிலேட்டட் ஹவுஸ், நல்ல காற்றோட்டமாக வெளிச்சமாக இருக்கக்கூடிய, ஏன்னா சூரியனுடைய வீடு. அப்போ அந்த மாதிரி ஒரு அலங்காரப்படுத்திய ஒரு வீடாக இருக்கும். ஒரு அடையாளம் சொல்லக்கூடிய ஒரு இடத்தில் தான் இவங்க வீடு இருக்கும். ஒரு லேண்ட்மார்க் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி இவங்க வீட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரயில்வே ஸ்டேஷனோ இல்லை ஒரு கல்யாண மண்டபம் இல்லை பப்ளிக் யூட்டிலிட்டி இந்த இதெல்லாம் இருக்கும் இல்லையா, பார்க்கு, இந்த மாதிரி ஒரு லைப்ரரி, இந்த மாதிரியான ஒரு அடையாளம் சொல்லக்கூடிய ஒரு இடத்தில் இவர்கள் வீடு அமைந்திருக்கும்.
ஆமாம், ஆமாம்.
நல்ல சுத்தமாக ஆடம்பரமாக நல்லா இருக்கும் இவங்க வீடு.